வலிமை வேண்டும் என, விடிவும் வேண்டும் என, அச்சம் தவிர்ப்போமடா, அச்சம் தவிர்ப்போம்.
வணக்கம். வாழ்க்கை சாதகமா இருக்கிறதுக்காக தான் ஜாதகம் என் பேர் வந்தது. ஆனா இந்த ஜாதகம் நம்பி எத்தனையோடைய வாழ்க்கை சாதகமா மாறி இருக்கா இல்ல பாதகமா இருக்கு? ஆனா எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு ஜாதகம் நம்பி தன்னுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அதை பத்தி ஒருத்தர் பேசுறதுக்கு வராரு. பட் பிஃபோர் that ஒரு ஏவி பாருங்க.
சங்கர் ஆருடம் கூறும் குடும்பத்தில் பிறந்த இவர் சிறுவயதிலே இருந்தே இந்து மத ஆன்மீக வழிபாடுகளிலும் அதற்கான ஈடுபாடுகளிலும் அதீத நம்பிக்கை கொண்டவர். தனது குடும்பத் தொழிலான ஆருடத்தின் மீது ஆசை கொண்ட இவர் தனது தாத்தாவிடம் ஆருடத்திற்கான வழிமுறைகளை கற்றுக்கொண்டார். திருமணம் ஆகாததால் ஏமாற்றமடைந்த அவருக்கு அத்தொழில் கசக்க ஆரம்பித்தது. சங்கரின் வாழ்க்கையில் மனக்குழப்பங்களும் வெறுப்புகளும் சூழ்ந்த வண்ணம் இருந்தன. சங்கர் இந்த சூழ்நிலையிலிருந்து விடுபட முயன்றார். அவருக்கு வேறு ஒரு ஆருடர் கூறிய அறிவுரையின்படி தன் பெயரை ஜெய்சங்கர் என்று மாற்றிக்கொண்டார். பெயர் மாற்றிய பின்பு தனது வாழ்க்கையில் இனி எல்லா வகையிலும் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை இருந்தது அவருக்கு. ஆனால் வறுமை அவரை சூழ்ந்து கொண்டது. இதனால் அவர் நம்பிக்கை இழந்தார். அவரது மன உளைச்சல்களும் குழப்பங்களும் அவரை கேள்வியாய் பின்தொடர ஆரம்பித்தது. எதன் மூலமும் தீர்வு கிடைக்காததால் அதுவரை ஆருடத்தின் மீது இருந்த நம்பிக்கை அனைத்தும் மூட நம்பிக்கைகளாக அவருக்கு என்ன தோன்றியது. இதனால் இந்து மத ஆன்மீகத்தை வெறுத்து பின்பு தன்னை இஸ்லாம் மதத்திற்கு மாற்றிக்கொண்டார். ஜெய்சங்கராக இருந்த சங்கர் இப்பொழுது ஃபைசலாக வலம் வருகிறார்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை சொல்லுவாங்க. ஆனா ஒரு விஷயத்தை நம்பணும்னா அது எந்த அளவுக்கு நம்பணும், அது நம்ம ஒவ்வொருத்தர் இண்டிவிஜுவல் பொறுத்த வரைக்கும் தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம மத்தியில ஜெய்சங்கர் நீங்க வந்திருக்கீங்க. உங்க பேரு இப்போ வேற இருக்கு.
ஆமா, நான் என்னோட நேம் சங்கர். ஆக்சுவலா ஜெய்சங்கர் கூட கிடையாது.
ஓகே, சங்கர்.
Yeah
ஆனா இப்போ நீங்க வந்து ஃபேசல்னா உங்க பேர் இருக்கு.
yeah
நீங்க மதம் மாறி ஃபேசல்னு பேர் வச்சிருக்கீங்க.
yeah of course
இப்போ ஃபேசல் சொல்லிட்டா இல்ல சங்கர் கூப்பிட்டா?
சங்கர்னே கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சங்கர். ஓகே சங்கர், இப்போ நீங்களும் பல வருடம் நீங்க வந்து ஒரு இந்த மாதிரி ASTROLOGY ஜோசியம் சொல்லும்போது அதுல நம்பிக்கை உங்களுக்கு இருந்தது
நான் பேசிக்கலாவே ஒரு ஜோசியக்கார ஃபேமிலியில தான் பிறந்தேனே. நான் என்னுடைய தாத்தாவே ஒரு பெரிய மந்திரம், மாந்திரீகம், ஜோசியம் எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப ஃபேமஸானவர். பேசிக்கலாக அங்கே தான் ஆரம்பித்தேன் நான். ஆரம்பிக்கும் போது அவருடைய மூட நம்பிக்கைகள் நிறைய விஷயங்களை வந்து பார்க்கும்போது நமக்கு தெரியும். அப்போ நான் 8th 9th படிக்கும் போது தான் எங்கள் அம்மா சொல்லிட்டு இருப்பாங்க, இவரும் இன்னும் உலகம் இவரை நம்பிட்டு இருக்கு பாரு அப்படின்னுவாங்க. சின்ன வயசுல எனக்கு அப்பவே வந்து ஒரு கேள்வி ஞானம் வந்து இருந்தது. அவர்கிட்ட கேட்பேன், சுக்லாம் பரதனம் விஷ்ணு சசிவர்ணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் சொல்லி சொல்லுவாரு. இதுக்கு அர்த்தம் என்ன தாத்தா அப்படின்னு. அதெல்லாம் கேட்கக்கூடாது, உன் கண்ணை அவிஞ்சிரும் அப்படின்னு. ஸோ கேட்டா கண்ணு அவிஞ்சிரும் போல இருக்கு, ரைட் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் ஜாதகம்லாம் எழுதி கொடுப்பாரு. இதெல்லாம் பண்ணும்போது என்னோட டவுட்ஸ் எங்க தாத்தாட்ட கேட்பேன். அப்போல்லாம் நான் 8th 9th அந்த டைம், 8th 7th 8th அந்த டைம் தான். தாத்தா சனீஸ்வரன் பெரியவரா இல்ல ஈஸ்வரன் பெரியவரான்னு சொல்லுங்க கொஞ்சம் அப்படின்னு. இவரு ஈஸ்வரன் தான் வந்து பரபிரம்மம், அப்படி அவர் தான் எல்லாமே அப்படின்னாரு. அப்போ அவரே இவர் பிடிச்சிட்டாரு ஒரு 7.5 ஆண்டு காலமாக. அப்போ இவரோட அவர் பெரியவர் மாதிரி தானே எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இதெல்லாம் நீ பேசக்கூடாது, அவனை கூட்டிட்டு போ அப்படின்றவாங்க.
இல்ல? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜோசியர் மேல நம்பிக்கை இல்ல. Though you come from such an affluent family, எல்லா குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேர் வந்து இதுலயே இருந்திருக்காங்க.
ஆமா,
இருந்தும் உங்களுக்கு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஞானம் இருந்தது. ஆனா நீங்க வந்து இந்த நிறைய இழந்துட்டு இருக்கீங்கன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
நிறைய இழந்திருக்கேன், கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
அது 5 வருஷம் வந்து அப்பா அம்மா இல்லாம நீங்க தனியா வாழ்ந்தது.
5 இது இல்லாம என்னுடைய குழந்தைய இழந்திருப்பேன். என்னுடைய பெரியம்மா பெரிய பனைக்குளத்துல இருக்காங்க. அவங்க ஒரு பெரிய மந்திர, that is what to say that, சாமியாடின்னு சொல்லுவாங்க. எங்க ஊர் சைட்ல கோடாங்கின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து என்னுடைய மனைவியை பார்த்துட்டு கையில ஜாதகம் அந்த இதெல்லாம் போட்டு குளிக்கலாம் அந்த சோழியெல்லாம் போட்டு பார்த்துட்டு, உனக்கு அடுத்தது ஒரு பெண் பிறந்தா நீ வந்து நீ செத்துருவ, உடனே செத்துருவ, ஆண் பிறந்தா தப்பிச்சிருவ அப்படின்ட்டாங்க. இது பெண்ணா ஆனான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு எப்போ டைம் கிடைக்கும்? பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்ப அதுக்கப்புறம் கொண்டுடலாமா பொண்ணை? இன்னைக்கு அந்த பொண்ணு, என்னோட பொண்ணுக்கு வந்து கிட்டத்தட்ட 3வது படிக்கிறா. அவ வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சுன்னு நான் சொல்லல, நல்லா இருக்கேன்.
இறைவன் அருளால் நல்லா இருக்கேன். நான் இதனால அவ்வளவு கொண்டு இருந்தேன்னா ஒரு பெண்ணுடைய இதை நான் ஒரு பெண் சிசு கொலை மாதிரி தான் அதெல்லாம்.
கண்டிப்பா.
இது பரவாயில்ல, இன்னும் நடந்துட்டு இருக்கு. என்னோட வீட்டுல இன்னும் நடந்துட்டு இருக்கு. எங்க அப்பா வந்து பாத்ரூம் வந்து இந்த லயஸ்ல கட்டினாரு, அதை இடிச்சிருங்க, ஈசானி மூலையில வந்து அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுல ஒரு 4 லட்ச ரூபாய் காலி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் கிணறு இருந்துச்சு, இது வந்து அக்னி மூலை, இங்க வந்து கிணறு இருக்கக்கூடாது, கிணத்தை மூடினாங்க. அதுக்கப்புறம் டேங்க் இந்த இடத்துல இருந்துச்சு, இங்க டேங்க் இருக்கக்கூடாது, அது வந்து பேக் சைட்ல ரைட் டாப்ல இருக்கணும், இந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கு ஒரு 5 லட்ச ரூபா. இப்படி லட்சங்களை மட்டுமே காலி தான் ஆயிருக்கு. இது வரைக்கும் எங்களோட ஃபேமிலி கணக்கெல்லாம் போட்டு பார்த்தோம்னா அது போயிருக்கும் நேரம் ஒரு அதாவது கல்யாணம் பண்ணியிருக்க முடியாது. எங்க அம்மா கடைசி வரைக்கும்
உங்களுக்கு கல்யாணம் ஆகாத சொல்லியிருந்தாங்களாமே?
எனக்கு கல்யாணம் ஆகாதுன்னு தான் சொன்னாங்க. அது கல்யாணம் ஆனா 28 வயசுல நான் செத்துருவேன்னாங்க. எனக்கு கல்யாணம் நடந்தது கூட சனிக்கிழமை சாயந்தரம் 6:33க்கு தான். சனிக்கிழமை தான் அதுவும் நடந்துச்சு. 6:33, 14 years I cross 14 years.
99ல கல்யாணம் ஆச்சு.
99 நான் மேரேஜ் பண்ணது.
உங்களை முதல் முதல்ல வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த ஜாதகத்துல இது எல்லாத்துலயும் நம்பிக்கை இருந்ததா?
இல்ல, எனக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை கிடையாது.
சோ உங்களுக்கு அது நம்பிக்கை கிடையாது.
எனக்கு அதுல நம்பிக்கை கிடையாது.
உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஜோடி பொருத்தமா இருக்கு.
இதுல என்னன்னா ஒண்ணு, நான் கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் ரீசெண்டா இவருக்கு கொஞ்சம் பிரச்சனை நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்பெல்லாம் எங்க அத்தம்மா இருந்தாங்க. அப்ப என்னன்னா ஒரு சாமி மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, பேர் சொல்ல விரும்பல, சாமி மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, இவனுக்கு வந்து உயிர் போற மாதிரி பிரச்சனை இருக்கு, நீ உன் திருமாங்கல்யத்தை கழட்டி போட்டாதான் அவனுக்கு உயிர் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், கட்டின தாலியை எப்படி அத்தம்மா கழட்டி கோயில் உண்டியில போட முடியும் அப்படின்னா, இல்ல நீ கழட்டி தான் ஆகணும்னு சொல்லி எங்க வீட்டுல இது ஒரு பெரிய சண்டையே நடந்துச்சு. இவரு, நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தேன், நீ எதுக்கு அவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்க, அதெல்லாம் பண்ணாதானே. இல்ல கடை இதை கட்டினா இதை கலட்டினாதான் பிரச்சனை சால்வ் ஆகும்னு சொல்லி எங்க வீட்டுல ஒரே பிரச்சனை பண்ணி திருமாங்கல்யத்தை கட்டி கொண்டு போய் கோயில் உண்டியிலையும் போட்டு வந்தேன். நான் போயிட்டு வந்து எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, பிரச்சனை பிரச்சனையாவதான் அப்படியே இருந்தது ஒழிய, நான் சரி நகைக்கு போன மிச்சம் தான் அது ஒரு பவுன் நகை போச்சு தாலி இல்ல அப்படின்னா,
போட்டு வந்தீங்களா? அவ்வளவுதான்.
கோயில் உண்டியில வேஸ்டா போட்டு அவங்க இதுக்கு தானே சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன் இது வந்து சும்மா வேஸ்டா. அதுக்கப்புறம் வேற சொன்னாங்க, தாலியை கழட்டி போட்டுட்டா திருப்பி மறு தாலி போட்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமா கழிச்சு நான் தாலியை போட்டுக்கல, மத்ததெல்லாம் போட்டுக்கிருவேன். அப்ப நான் கேட்பேன், யாராவது ஃபங்க்ஷன் போகும்போது தாலியை கட்டுன்னு கேட்டாங்கன்னா மாடல் ஏதாவது சொல்லி கேட்பாங்களா அப்படின்னா கேட்டா கோயில் உண்டியில போட்டேன் அப்படின்னு சொல்லு அப்படின்வாங்க. அது இப்ப ரீசெண்டா என் குழந்தைக்கு கல்யாணம் நடந்துச்சு. சரி நம்ம சொந்த பந்தத்துல யாராவது சப்போஸ் தவறுதலா வெளியிலேயே வந்துச்சுன்னா அதுல தாலி இல்லைன்னு கேட்டாங்கன்னா என்ன ஆயிருது அப்படின்னு அந்த ஒரு இதுக்காண்டி நோக்கத்துக்காண்டி திருப்பி மறு தாலி செஞ்சு அதுக்கப்புறம் நான் போட்டுக்கிட்டேன். யாரையும் கேட்டுக்கவே இல்லை. கேட்டா அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுவாங்க, அது எதுக்கு சரின்ட்டு. அதுவும் தாலி வாங்கும் போது வேற அதான் சொன்னாங்க, அரை பவுனுக்கு ஜாஸ்தியாவும் இருக்கக்கூடாது, கம்மியா இருக்க கரெக்டா இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கு அப்படின்னாங்க.
அப்புறம் சேட்டுக்கிட்ட அவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரிதான் தாலி இப்படி போடணுமா, அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் கிராம்ல பார்த்தா வராதுமா, செஞ்சாதாம்மா அந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி செஞ்சு மாதிரி இது அப்புறம் நான் போட்டேன்.
இப்போ உங்களுக்கு லுக்ஸ் லைக் உங்க வைஃப்க்கு கொஞ்சம் நம்பிக்கை இன்னும் இருக்கு.
இல்ல இல்ல, இப்போ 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 now
நம்பிக்கையெல்லாம் நான் எப்பவுமே சொல்லவே மாட்டேன். எனக்கு எங்க போனாலும் அவ்வளவுதான் நிக்கணும் அப்படின்னு ஒரு கடமைக்கு நிப்பேன். ஏன்னா நிக்க வேண்டிய சூழ்நிலை எல்லாம் சொந்தம்.
it's compulsion, compulsion.
ஆமா, compulsion, ஒரு டியூட்டிஸ், ஒரு வீட்டின் மருமகளா இருக்கும்போது உங்களுடைய கடமைகள்.
ஆமா, நான் வேற சொந்தம் வேற. எங்க தாய் மாமன் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டனால இப்ப என்னோட ரிலேஷன் எல்லாருமே ரொம்ப க்ளோஸ். சித்தி அத்தை எல்லாருமே அதே வரும்போது நின்றுதான் ஆகணும்னு சூழ்நிலை வரும்போது அவளை அவங்க மனசை உடைக்க முடியாதுல்ல, அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்க மனசை நம்ம புண்படுத்த இந்த மாதிரி நம்ம எதிர்த்து எதிர்த்து செய்யும் போது அவங்க நம்ம மேல ஒரு இது இல்லாம போயிரும்.
கண்டிப்பா.
நம்ம ஏன் அந்த மாதிரி செய்யறோங்கிறது அவங்களுக்கு புரியாமே போயிரும், தவறாவே அதை நினைச்சுக்கிடுவாங்க. அதுக்காண்டி.
சங்கர் அண்ட் உங்க மனைவி கிட்ட பேசுறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. எல்லாருடைய கருத்துகள் வேற மாதிரி இருக்கும்.
வலிமை வேண்டும் என விடிவும் வேண்டும் என அச்சம் தவிர்ப்போமடா, அச்சம் தவிர்ப்போம்.
ஜாதகம் மட்டும் நம்பி வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து அழிச்சிருக்காங்க. அப்படியே மனோகர் ஒருத்தர் இன்னைக்கு நம்ம மத்தியில இருக்காரு. மனோகர் கிட்ட பேசி அவரோட வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு கேட்போம். வாங்க மனோகர், வாங்க. மனோகர், எந்த ஊரு நீங்க?
நான் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தை சேர்ந்தவன்.
சரிங்க.
1970ஆம் ஆண்டு 23ஆம் தேதி 7ஆம் மாதம் பிறந்தேன். அதாவது எங்கள் பெற்றோர்கள் வந்து ஜாதகத்து மேலே அதிகப்படியான நம்பிக்கை உள்ளவங்க. இந்த அடிப்படையில் நான் பிறந்த 5 நாள் குழந்தையா இருக்கும்போது ஜாதகம் எழுதுறதுக்காக போயிருக்காங்க. போகும்போது அந்த எங்கள் ஊர் ஜோதிடர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இறக்க போறவர்களுக்கு நாங்கள் ஜாதகம் பார்க்கறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நான் இறந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தைய நீங்க உங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா பெற்றவங்களுக்கு பாதிப்பு நிறைய இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க.
உங்க மேல எத்தனை பேர் இருந்தாங்க?
நான் 4வது குழந்தை.
ஓகே, எல்லாமே அக்கா அண்ணனுங்க யாரு?
பெரியவர் அண்ணன், 2வது அக்கா, 3வது இன்னொரு அண்ணன், நான் 4வது. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா எங்க அம்மாவோட தாயார் அவங்க வந்து என்னை வந்து பேர குழந்தைன்ற ஒரு பாசத்துல அவங்க எடுத்து என்னை வளர்த்தாங்க. இன்னைக்கு என்னோட பாதிப்பு என்னன்னா, பெத்தவங்க எல்லாமே எத்தனை அனாதைங்க வந்து தத்தெடுக்கப்பட்டு சொந்த தாய் தகப்பனா வாழும்போது நான் பெத்த தாய் தகப்பன் இருந்து அவங்க பக்கத்துல போக முடியல, எங்க அண்ணன் தம்பியோட பழக முடியல, வாழ முடியலன்ற வேதனை. இதனால வந்து இந்த மாதிரி முட்டாள்தனமான ஜோசியர்களால பாருங்க, என்ன மாதிரி எத்தனையோ பேர் இன்னைக்கு வந்து பெற்றவர்கள் உற்றவர்கள் இருந்து அனாதையா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இன்னைக்கு உங்க வயசு என்ன ஆகுது?
42 வயசு.
42 வயசுல. 42 வயசுல நீங்க நல்லபடியா உயிரோட தான் இருக்கீங்க.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது இத்தனை வருடங்களாக உங்க தாய் தந்தைக்கும் அண்ணனுக்கும் அக்காக்கும் யாருக்குமே வந்து இவன் நல்லதானே இருக்கான், அந்த ஜோசியர் நம்பி நம்ம குழந்தைய நம்மளை விட்டு தள்ளி வச்சுட்டோமே, அவங்க அந்த வருத்தம் அவங்களுக்கு இருக்கா?
அவங்களுக்கு இருக்குது. ஆனா அவங்க அந்த வருத்தத்தை வெளிக்காட்டினாலும் அவங்களுக்கு அந்த ஆரம்ப காலத்துல வந்து அவங்களுக்கு ஜோசியம் மேல இருக்க அபார நம்பிக்கை வந்து அவங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டாயம் தடையம் தான் இருக்குது.
இன்னி வரைக்கும் அது இருக்கு.
இன்ன வரைக்கும் இருக்குது. அவங்களுக்கு அந்த ஜோசியத்துல இன்ன வரைக்கும் நம்பிக்கை இருக்கு.
நீங்களே உயிரோட இருக்க மாட்டீங்கன்னு சொல்லியிருந்தாரு, நீங்க நல்லபடியா தானே இருக்கீங்க.
நான் நல்லா இருக்கிறேன் மேடம். இதே மாதிரி இன்னொரு ஜோசியர்கிட்ட போய் என்னோட நிலவரத்தை சொன்னேன். மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், நான் இறந்துருவேன்னு சொன்னார் ஒரு ஜோசியர். நான் உயிரோட இருக்கேன், இதுக்கு என்னங்க காரணம்னு கேட்க அவர் சொல்றாரு, நீங்க கடவுளோட பிள்ளை அப்படின்றார், கடவுளுக்கு சமம் என்றாரு. அப்ப அவர் அப்படி சொல்லும் போது கடவுளை கும்பிடுறத விட என்ன கும்பிடலாமே எல்லாரும்?
எல்லாரும் கடவுள் பிள்ளை தானுங்க.
நானும் கடவுள் தானே,
கரெக்ட். எனக்கு அது ரொம்ப, உங்களுடைய தெரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன்.
நானும் கடவுள் தானே, என்ன கும்பிடலாம்ல?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆடு கடை வெட்டலாம், தங்க நகை கொண்டு எனக்கு போடலாம், வடமாலை சாத்தலாம், அர்ச்சனை பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்க ஜாதகம் பார்த்திருக்கீங்களா?
ஜாதகம் மேல நம்பிக்கை இல்லை, உழைப்பவனுக்கு உலகம் சொந்தம், அவ்வளவுதான் என்னோட உண்மை. உதாரணத்துக்கு சொல்ல போனா சாஸ்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா ஜோசியரும் வசதியா இருக்காங்க. ஜோசியம் கேட்க வாரம் பிச்சைக்காரனா தான் இருக்கான். இன்னைக்கு சொல்றவன் வந்து உயர்ந்து போறான், கேட்கிறவன் கேன பயலா கீழே தான் போயிட்டு இருக்கான். இதுதான் இன்றைய கால ஜோசியம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒருத்தன் சொல்றான் வாசு சாசு சரியில்லை வீட்டை இடுறான், அது வாடகை வீடு.
கரெக்ட்.
எப்படி மேடம் ஒத்துக்குவான் ஹவுஸ் ஓனர்?
வாடகை வீட்டுல ஒரு ஆணை அடிக்கிறதுக்கு பெர்மிஷன்.
இவன் வீட்டை இடிக்க அவன் எப்படி மேடம் ஒத்துக்குவான் வாடகை வீட்டை அப்படின்றான்.
கண்டிப்பா.
பூனை குறுக்க ஒன்னா சவுனம் பண்றான். நடு வீட்டுல செல்ல பிராணியா வளர்த்து பாலும் பிஸ்கெட் வைக்கிறான் பூனைக்கு.
ஆமா,
புரியுதுங்களா? 7 செவ்வாய் 7 செவ்வாய்ன்றான். அப்ப வாரங்கள் இருக்க செவ்வாயையும் சனியையும் எடுத்துருங்கோ, தொல்லையே கிடையாது. சனியும் செவ்வாயும் ஒரு மனுஷனுக்கு தொல்லையா இருந்தா நம்மளுக்கு தேவையே கிடையாது. பல கோடி மக்களை மிரட்டக்கூடிய 2 நாட்கள் எங்களுக்கு தேவையே கிடையாது மேடம்.
கரெக்ட். தேவையில்லையே,
மனுஷன் உழைக்கணும்,
மனுஷன் உழைக்கணும் எல்லாம்.
உண்மையா இருக்கணும், உண்மையா வாழணும். தன்னோட கடமைகளை செய்யும் போது கிரகம் என்ன மேடம், கிரகம் கண்டத்தையே தாண்டி உள்ளான.
கண்டிப்பாக அருமையா சொல்லியிருக்கீங்க. இது வந்து உங்களுடைய ஒரு உழைப்பு, உங்களுடைய தன்னம்பிக்கை, அது மட்டும் தான் பேசுதா இல்ல ஒரு
என்னோட வாழ்க்கை அனுபவம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் வெளிப்படையா இந்த இடத்துல உட்கார்ந்து பேசுறேன்னா சொல்ல முடியாதவங்க எத்தனை பேர், சொல்ல வாய்ப்பு கிடைக்காதவங்க எத்தனை பேர் இன்னைக்கு வெளியில இருக்கலாம். இது நான் இன்னைக்கு வந்து என்னோட ஆதங்கத்தை சொல்லி அனுபவத்தை தேர்றதுக்காக இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கல. என்ன போல முட்டாள்தனமான காரியங்களை எந்த ஒரு எதிர்காலத்துல எந்த ஒரு தாய் தப்பனை செஞ்சிடாதீங்கன்றது அச்சுறுத்துறதுக்காகவும் எச்சரிக்கிறதுக்காக சொல்றேன்.
நீங்க வந்து உங்க தாய் தந்தை கிட்ட இந்த இவ்ளோ தைரியமா நீங்க பேசுறீங்க, இது எல்லாமே அவங்க கிட்ட பேச பாத்தீங்களா?
இல்ல, அதாவது பாத்தீங்கன்னா இந்த 18 வருட காலமா வந்து இவங்க கிடைப்பாங்களா கிடைப்பாங்களா பக்கத்துல இருந்துகிட்ட ஒரு எட்டாத கனியா இருந்தாங்க. அதுலயே பாதிப்பு பாத்தீங்கன்னா மனசு ரொம்ப கஷ்டத்திலேயே வந்து அது பழக்கமாகி போச்சு, பாதிப்பு பழக்கமாகி போச்சு. அதனால வந்து எனக்கு பாதிப்பு பழக்கமாகி போச்சு.
உங்களுக்கா உங்களுக்கா அவங்களுக்கு?
அவங்களுக்கு வந்து அது எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியல. அங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது சொல்ல தெரியல. அவங்க வந்து சில அதாவது அந்த ஜோசிய மோகத்துல சொல்ல நினைக்கலாம். மற்றபடி என்னோட எதிர்பார்ப்பு சரி, ஒரு பெற்றவர்களுக்கு ஒரு கடமை செய்யக்கூடிய ஒரு காலத்தை தான் நான் இப்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அவங்களுக்காக என்னால முடிஞ்ச உதவிகள் ஏதாவது செய்யணும், அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்றதான் எதிர்பார்ப்பு.
அவங்க மேல எந்த கோபமும் கிடையாது, வருத்தம்.
கோபம் பண்றது இல்லை, வருத்தம் வந்து கண்டிப்பா நிறையவே இருக்குது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவங்க என்ன சந்திக்க நேரம் அப்ப என் வருத்தங்களை அவங்ககிட்ட சொல்லலாம்ன்ற ஒரு எதிர்பார்ப்புல இருக்கேன்.
இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்களா இருக்காங்க, உங்க பசங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு தோணுச்சு?
கண்டிப்பா இருக்காங்க. இல்ல, அதெல்லாம் பாக்குறது இல்ல,
நீங்க வந்து உங்க மனைவி கல்யாணம் பண்ணும்போது அந்த 9 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கீங்க?
அதெல்லாம் பொருத்தம் எல்லாம் பார்க்கல. மனசு மனசும் பொருத்தமாகி போச்சு. குழந்தை குட்டி இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறோம், எந்த பிரச்சனை.
லவ் மேரேஜ், காதலிச்சு கல்யாணம் பண்ணீங்க.
ஆமா, காதல் திருமணம்.
உங்க கல்யாணத்துக்கு வந்தாங்களா?
இல்ல
நீங்க கூப்பிட்டீங்களா?
இல்ல, காதல் திருமணம்.
சோ நீங்க கூப்பிடல.
கூப்பிடல,
கூப்பிட்டு வரலன்னா மனசு இன்னும் கஷ்டப்படும்.
கஷ்டமா இருக்கும், அதனால கூப்பிடல.
கூப்பிடவே இல்லை,
ஆனா இதுல என்ன வருத்தம்னு பாத்தீங்கன்னா, ஒரு நான் ஊனமுட்டு இருக்கேன்னா நல்லா இருக்கேன், நல்லா படிக்கக்கூடிய அத்தனை அறிவுகளையும் அத்தனை திறமைகளையும் கொண்டவன். இவ்வளவு இருந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு ஜோசியத்தால என்னை வந்து இவ்வளவு தூரம் தள்ளி வச்சுட்டாங்கன்றதுதான் ஒரு ஆறாத ஒரு வடு காயம்.
காயம் இருக்கு
ஆனா இந்த மாதிரி வந்து என்ன எத்தனை பெற்றோர்கள் இருக்காங்கன்றது கஷ்டம். இன்னும் எத்தனை பெற்றோர்கள் இவ்வளவு கவலைப்படுறாங்க, பிள்ளைகளை இழந்துட்டு அவங்க வேதனைப்படுறாங்க, இந்த பிள்ளைகள் தாய் தகப்பனை பிரிஞ்சு எத்தனை வீட்டுல இருந்து கஷ்டப்படுறாங்கன்றது ஒரு அடிக்கடி யோசிச்சு ரொம்ப வருத்தப்படுவேன், இந்த மாதிரி இருக்காங்களே அப்படின்னு. அந்த அளவுல ஒரு ஜோசியம் வந்து எங்க குடும்பத்துல வந்து என்னை பெற்றவங்களை, என் கூட பிறந்தவங்களை, என் சொந்தத்தை ஒரு ஜோசியம் வந்து இவ்வளவு தூரத்துக்கு என் கூட ஒரு ஜோசியமே என்னோட எதிர்காலத்துல ஒரு சூனியமா மாறிடுச்சு. எனக்கு ஒரு ஜோசியம் வந்து அவர் அதை அந்த வார்த்தையை சொல்லாம இருந்திருந்தா நான் இன்னைக்கு கூட பிறந்த அண்ணனோட அக்காவோட தம்பியோட ஒரு பிடி சோறா இருந்தாலும் நாங்க பங்கிட்டு சாப்பிட்டு இருப்போம். அந்த அண்ணன் தம்பி அப்பா அம்மான்ற பாசம் எல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கும். இன்னைக்கு ஒரு ஜோசியர் பண்ண ஒரு காரியத்தால இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் தாய் தந்தைக்கு பிறந்தும் ஒரு அனாதை, அதாவது ஒரு அனாதை என்ற நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்கதான் ரொம்ப வேதனையான கொடுமையான விஷயம் அது.
கண்டிப்பாக. ஆனா இவ்ளோ தாண்டியும் இவ்ளோ வலியுல இருந்தோம் நீங்க வந்து பேசுற ஒரு எப்ப பார்த்தாலும் ஒரு லைஃப் is so easy அந்த மாதிரி தான் உங்களுடைய ஆட்டிடியூட் இருக்கு.
கண்டிப்பா
இதுதான் I think உங்களுடைய மிகப்பெரிய பிளஸ் இதுதான் இருக்கு. அந்த எல்லாமே சரி நடந்தது நடந்தது, அதை பத்தி இப்ப என்ன பண்ண முடியும், இதுக்கப்புறம் இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாது.
கண்டிப்பா
ஸோ அதனால நீங்க உங்க பசங்களுக்கு ஜோசியம் பார்க்கல, பார்க்க மாட்டீங்க.
கிடையாது, பார்க்க மாட்டோம்.
நாளைக்கு அவங்க லவ் மேரேஜ் பண்ண ஆசைப்பட்டாங்கன்னா
கண்டிப்பா தாராளமா நான் எதிர்பார்த்து தான் இருக்கேன், எதிர்பார்த்து தான் இருக்கேன் கண்டிப்பா.
நீங்க எதிர்பார்த்துதான் இருக்கீங்களா?
அதாவது யார் வாழ்க்கை யார் கையில இல்லை. அப்படி இருக்கும்போது என் பிள்ளைங்க எப்படி வாழ்வாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்க முடியாது.
பட் அவங்களுக்கு வேல்யூஸ் மட்டும் கொடுக்கணும்.
கண்டிப்பா நல்ல பழக்க வழக்கத்தையும் நல்ல பண்பையும் நல்ல கல்வியும் கொடுத்துட்டோம்னா அதுவே போதும்.
இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல பேர் இருக்கணும், அதுவே போதும்.
ஒரு பெற்றோர்களுக்கு உரிய கடமையை கண்டிப்பா செய்ய நான் கடமைப்பட்டிருக்கோம், கண்டிப்பா செய்யணும்.
மனோகர், உண்மையிலே உங்ககிட்ட பேசும்போது ரொம்ப பாசிட்டிவ் ஆட்டிடியூட், அந்த வைப்ஸ் சொல்லுவாங்க, அது ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸ். இங்க எல்லாரும் வந்து நீங்க பேசுற ஒவ்வொரு பேஜ்க்கும் எல்லாரும் கை தட்டிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க வந்து உங்க அப்பா அம்மா வந்து ஒரு ஜோசியர் சொன்ன ஒரு வார்த்தை நம்பி இவ்வளவு பெரிய காயத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா அதுவும் தாண்டி நீங்க இவ்வளவு சிரிச்சு முகத்துடன் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்க உழைப்பு மேல உங்களுக்கு நம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு நீங்க நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா நிறைய பேர் அந்த ஜோசியர் நம்பி மோசம் போயிருக்காங்க.